சமீபத்திலே கொண்டு வரப்பட்டிருக்கின்ற வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து
எல்லாம் இங்கே இருக்குடா பல்லடத்தில்.
அனைத்து இஸ்லாமிய ஜமாத் கூட்டமைப்பின் சார்பில்
ஆமாம், நீங்கள் எங்கே இருக்கீங்க? சிடிசியா?
சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கண்டன பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர்,
ஆ, முடிஞ்சுதா? முடிஞ்சுதானே?
சிறுபான்மை மக்களை தொடர்ந்து புறக்கணிப்பது மட்டுமல்ல, எந்தெந்த விதத்தில் இடையூறுகளை தர முடியுமோ அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி வருகிறது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அந்த வகையிலான சூழ்நிலையிலே தான் உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே தான் இன்றைக்கு இந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டு நீங்கள்லாம் திரளாக உங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றீர்கள். நான் அதிகம் பேச வேண்டிய அவசியமில்லை. நேரம் எனக்கு குறுகிய நேரம் என்று சொன்னால் வருகிற பொழுதே கொஞ்சம் காலதாமதம் ஆகிவிட்டது. பல்வேறு பணியின் காரணமாக இன்னும் தொடர்ந்து வெளியூர் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. நீங்கள் அனைவரும் ஒன்றிய அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற அந்த மசோதாவை கண்டித்து தான் இங்கே குழும்பியிருக்கின்றீர்கள். இந்த சூழ்நிலையிலே இதுபோல நாடு முழுவதும், நம் ஏன் தேசம் முழுவதும் இன்றைக்கு சிறுபான்மையர் மக்கள், குறிப்பாக இஸ்லாமிய சமுதாய மக்கள் தங்களுடைய எதிர்ப்புகளை பேரணிகளாக, பொதுக்கூட்டங்களாக, ஆர்ப்பாட்டங்களை மூலமாக இன்றைக்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிற சூழ்நிலை நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, தேசம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் உடனடியாக இது சட்ட ரீதியாக இதற்கான ஒரு போராட்டத்தை நடத்துகின்ற வகையில் அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். 2 நாள் நிகழ்ச்சியாக கடந்த மாதம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நீலகிரி மாவட்டத்திற்கு வருகின்ற போது அந்த நிகழ்ச்சியில் அவரோடு நான் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுது அந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு வருகிற பொழுதுதான் இதை பற்றி காரில் வருகிற பொழுது அதிகம் நேரம் பேசி கொண்டு வந்தார்கள். உடனடியாக அதற்குரிய தொலைபேசியிலே நம்முடைய மாநில நிர்வாகிகளோடு சென்னையில் அறிவாலயத்திற்கு தொடர்பு கொண்டு வழக்கு தொடுப்பு சம்பந்தமாக நிலைமை எவ்வாறு போய்கொண்டிருந்தது விரைவாக என்று சொன்னால், அவர் பேசுவது ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை வழக்கு பதிவாக வேண்டும் உச்சநீதிமன்றத்தில் என்று அவருக்கு தலைமை கழகத்தில் கூடிய நிர்வாகிகளுக்கு ஆலோசனை வழங்கி கொண்டிருந்தார். எனவே எவ்வளவு வேகமாக இருக்கிறார் என்பதையும் எவ்வளவு உணர்வுபூர்வமாக இந்த பிரச்சனையில் இருக்கிறார் என்பதையும் இந்த நேரத்தில் நீங்கள் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக அதில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது என்பதிலே எல்லளவும் மாற்றமில்லை. அந்த வகையில் எப்படி முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள் சிறுபான்மையர் மக்களுக்கு எவ்வளவு ஒரு அரணாக விளங்கினாரோ, அது வாக்குகளை பற்றி இல்லை, நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாக அனைவரும் இரண்டர கலந்து இருக்க வேண்டும். அது கிறிஸ்தவ சமுதாயமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய சமுதாயமாக இருந்தாலும் சரி, அனைவரும் இந்து மக்களும் அனைவரும் இணைந்து சகோதர பாசத்தோடு இங்கே இருக்க வேண்டும், நாட்டிலே அமைதி நிலவ வேண்டும் என்பதை எண்ணுகிறவர். இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் ஒன்றிய அரசை நடத்தி கொண்டிருக்கிற திரு மோடி தலைமையிலான அரசு அதை பற்றி கவலைப்படுவதில்லை. தொடர்ந்து ஏதோ இஸ்லாமிய சமுதாய மக்களையும் கிறிஸ்தவர்களையும் சிறுபான்மை மக்களையும் நசுக்குகிற பொழுதுதான் இந்து மக்களுடைய வாக்குகளை வாங்க முடியும் என்ற எண்ணம் அவர்களிடத்தில் மேலோங்கி இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு அதிக பரப்பளவை கொண்ட இந்த வக்ஃப் போர்டுக்கான நிலங்களை எல்லாம் இன்றைக்கு அபகரிக்கிற சூழலிலும் அதிலே குளறுபடிகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலையிலும் தான் இன்றைக்கு இந்த ஒன்றிய அரசு மேற்கொண்டு வருகிறது. எனவே அந்த வகையில் தொடர்ந்து கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இன்றைக்கு ஒன்றிய அரசு கொண்டு வந்த சிஏஏ சட்டத்தை எதிர்த்து ஏறத்தாழ திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு போராட்டத்தில் கலந்து கொண்டு தங்களை உணர்வுகளை வெளிப்படுத்தியதோடு கண்டன குரலையும் எழுப்பினார் நம்முடைய கழக தலைவர் அவர்கள். அதோடு கையெழுத்தையும் நடத்தி அந்த கையெழுத்து பிரதியெல்லாம் டெல்லிக்கு அனுப்பி வைத்ததை நீங்கள்லாம் மறந்திருக்க மாட்டீர்கள். அதேபோல் கல்வி வேலைவாய்ப்பில் திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கும்போது இஸ்லாமிய சமுதாய மக்களுக்காக உள்ளொதுக்கீடு, உருது பேசும் முஸ்லீம் மக்களையும் பிற்பட்டோர் பட்டியலை இணைத்தது. அதேபோல் சிறுபான்மையர் நல ஆணையம் அமைக்கப்பட்டது. தமிழ்நாடு சிறுபான்மையர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் தொடங்கப்பட்டது. இதன் மூலமாக கடன்கள் வழங்கப்படுகிற சூழ்நிலை உருவானது. உலமா பெருமக்களுக்கு நலவாரியம் அமைத்தது. வக்ஃபாரிய சொத்துக்களை பராமரிப்பது மானியம் வழங்குவது, உருது அகாடமி தொடங்கியது, புனித ஹஜ் பயணம் செய்பவர்களுக்கு மானியம் வழங்கியது. இப்படி பல்வேறு திட்டங்களோட 2025ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் ஹஜ் இல்லம் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு என்கிற வகையிலும் பழைய பள்ளிவாசல்.